திருச்சிற்றம்பலம். பஞ்சபௌதீகங்கள். பஞ்சபௌதீகங்கள்னா பூதம் பூதம்னு வழக்கில் இருக்கு. பூதம்னா என்னன்னா, மனிதன் வந்து அளப்பற்கரிய பெரிய விஷயத்தை வந்து பூதம்னு வாங்க, குழந்தைங்களுக்கு நம்ம சொல்ல மாட்டோமோ அதை மாதிரி. இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா மண், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். ஆனால் இந்த ஆகாய தத்துவத்தை தவிர்த்து நம்ம மற்ற எல்லா நான்கு தத்துவங்களையும் நாம் வந்து அன்றாட வாழ்க்கையில் நாம் வந்து அதில் தான் பயணித்து கொண்டிருக்கோம். இப்போ பூமியில தான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். மண், நீருன்றது நீர் ஆகாரம், நீர் உணவுல எல்லாத்துலேயுமே நம்மளோட குளிக்கிறது எல்லாமே நீர் ஆயிடுச்சு. காற்று, மூச்சு காற்று, வெளியில இருக்க காற்று, அந்த காற்றோட உதவியில தான் வந்து நெருப்பாற்றல் இயங்குது. நெருப்புன்னு பார்த்தீங்கன்னா யக்ஞம், இந்த பூஜை, விளக்கேற்றுறது எல்லாத்துக்கும் வந்து நெருப்பு. நெருப்பை வச்சு தான் சமைக்கிறோம். உடம்புலையும் ஒரு நெருப்பு இருக்கு. அந்த நெருப்பை வைத்துத்தான் நாம் வந்து ஜீரண உறுப்புகள், ஜீரண மண்டலம் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அதனால இந்த நாளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தந்துட்டு இருக்கோம். ஆகாய தத்துவத்தை நாம அந்த வெளி என்கின்ற அம்பலத்தை மறந்து விட்டோம். அந்த அம்பலம் ஒன்னே ஒன்று, இறைவன் எங்கிருக்கிறான்னு எல்லாரையும் கேட்டோம்னா நம்ம எங்க பார்க்குறோம்? எல்லாரும் மேலே பார்க்குறோம். இறைவன் மாத்திரம் இல்லை, நீ வந்த பாதையும் அதுதான், நீ போக போகின்ற ஒரு இடமும் அம்பலம்தான். அதாவது ஆகாய தத்துவம்தான். ஆகாயத்தில் தான், ஆகாயத்திலிருந்து தான் வந்தோம், ஆகாயத்திற்குத்தான். அதாவது அது ஒரு செயின், அது ஒரு சைக்கிள். எங்கு வந்தோமோ அங்கு போய் நாம் சேர்வோம். இது நிதர்சனம். அதாவது அந்த ஆகாய தத்துவத்துல தான் எல்லாரோட எண்ண ஓட்டங்கள் இருக்கு. இந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற இடம் எங்கன்னா கடல் சார்ந்த கடலரசன் இருக்கிற இடத்துல. அதனால ஆகாய தத்துவத்தை உணர்ந்தீர்கள் என்றாலே, ஆகாய தத்துவத்தின் மகிமையை உணர்ந்தோமானாலே நாம வந்து முக்திக்கு வழி கோண வழி கிடைக்கும், வழி கோரலாம். அதாவது நாம மேல இருந்து வந்தோம் அப்படின்றதுக்கு என்னன்னா, வான்வெளியில இருந்து காற்றால மேகமூட்டம், மேகம் திரண்டு மழையாகி அந்த மழையிலிருந்து விதைகள், அந்த ஆத்மா விதையாகப்பட்டு செடியாகி மலரோ ஏதோ ஒரு இதுவாக மாற்றப்பட்டு யார் உடலில் போய் சேர வேண்டுமோ சேர்ந்து அந்த அப்பன் அம்மைக்கு நாம் பிறவி எடுக்கின்றோம். இதுதான் ஆகாய தத்துவத்தின் உண்மை. ஆகாய தத்துவத்தை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றாலே பஞ்ச பௌதீகத்தில், ஏன்னா இந்த நான்கு தத்துவங்கள் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அதிகமாக பயன்படுறதால இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆகாய தத்துவத்தை மறந்துவிட்டோம். ஆகாய தத்துவம்தான் நாம் வந்த இடம், நாம் செல்ல போகின்ற இடம், இறையாற்றலை உணர காணக்கூடிய இடம். நன்றி, வணக்கம். <laughs>